கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு மிஷனரி பொன்மொழிகளில் இன்று நாம் பார்க்க இருக்கும் மிஷனரி பெயர் ஸ்டான்லி ஜோன்ஸ். அவருடைய தாய்நாடு அமெரிக்கா. அவருடைய மிஷனரி தரிசன நாடு இந்தியா. அவர்களால் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வு. ஸ்டான்லி தனது 17 வயதில் கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். கெண்டக்கியில் உள்ள அஸ்பரி கல்லூரியில் சட்ட படிப்பில் பட்டம் பெற்ற அவர் ஒரு வழக்கறிஞராக ஆக வேண்டுமென்று விரும்பினார். ஆனால் கர்த்தரின் அழைப்பிற்கு கீழ்ப்படிந்த அவர் தனது சொந்த நோக்கத்தை விட்டுவிட்டு கர்த்தரின் ஊழியம் செய்ய முன்வந்தார். எனவே 1907ஆம் ஆண்டில் மெத்தடிஸ்ட் எபிஸ்கோபல் சபையின் மூலம் மிஷனரியாக அவர் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார். இந்தியாவில் அநேகரை தேவனுக்குள் வழி நடத்தினார். ஸ்டான்லி ஜோன்ஸ் அவர்களுடைய பொன்மொழிகளில் ஒன்று: கிறிஸ்து மார்க்கத்தின் வேலை ஒருவனை துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதல்ல, மாறாக துன்பத்திற்குள்ளேயே காப்பாற்றுவதாகும். மிஷனரிகளைப் பற்றி அறிவோம். அவர்கள் செய்த ஊழியத்தையும் தியாகத்தையும் பிறர் இடத்தில் போற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.